வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க, கஷாயம். இப்போ பசங்களுக்கு வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் நிறைய மருந்தில் வந்துட்டு என்ன கலந்துருக்குன்னு நமக்கு தெரியாதுன்னு பயப்படுறோம். இல்லை அதுக்கு அவங்க அடிக்ட் ஆயிடுவாங்களா, ஆன்டிபயோட்டிக் எடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க. வீட்டிலேயே இந்த மாதிரி கஷாயம் குடித்தா நமக்கு வந்துட்டு இந்த சளி, இருமல், இந்த அப்புறம் லங்ஸில் சேர்ந்துருக்க சளி இதெல்லாமே தவிர்க்கலாம். இதை ரெகுலராக குடிக்கலனா கூட எப்பயாவது நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். வாங்க இதுக்கு என்னென்ன சேர்த்துருக்கோன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அதில் வந்து ஆடாதோட இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டிருக்கோம். இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். பேர் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நான் பழைய படம் ஒன்றுத்தில் பார்த்து பயந்து கூட இருந்திருக்கேன், இது என்னடா ஆடாதோடன்னு பேர் இருக்குது அப்படின்ட்டு. அந்த இலையை போட்டுக்கோங்க. அப்புறம் கற்பூரவல்லி போட்ட அப்புறமா ஓமவல்லின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க இந்த இலை. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம துளசி சேர்த்துக்க போகிறோம். துளசியில் இல்லாத மகிமையே கிடையாதுங்க. துளசி ரொம்ப நல்லது, ஆனால் ரெகுலராக சாப்பிடக்கூடாது. வெத்தலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதில் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த இலை எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது சளிக்கு. அப்புறம் ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக குடிக்கக்கூடாது. திட்டமாக நீங்கள் வந்துட்டு ஒரு 2-3 வாய் குடித்தா இது போதுமானது. அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு சுக்கு சேர்த்துக்கிறோம், சித்திரத்தை சேர்த்துக்கிறோம். இந்த சுக்கு, சித்திரத்தை இதெல்லாம் ரொம்ப நல்லது. எல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய பீஸ் ஒன்று நசுக்கி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. சீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு 10லேருந்து 20 மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகு வந்துட்டு நீங்கள் முழுசாகவும் போடலாம், இல்லை ஒன்றும் பாதியமாக பொடிச்சும் போடலாம். அதுக்கப்புறமா வந்து ஓமம் வந்துட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பயங்கர மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய மூலிகைகள் தாங்க. இது நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்துட்டு இதெல்லாம் ஈஸியாகவும் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கலனா கூட நீங்கள் இதில் வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள், எந்த அளவு கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதிக்கணும். நீங்கள் இந்த மாதிரி கொதிச்ச அப்புறமா சில பேர் வந்து இந்த சர்க்கரை அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேங்க, சர்க்கரைலாம் நீங்கள் ரொம்ப ஆட் பண்ணி ஒயிட் சுகர் போட்டிங்கன்னா இதோட மகிமையே போயிடும். நீங்கள் சுகர்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் கஷாயம்னா கசப்பாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு குடிச்சிங்கன்னா தான் இது சரியாகும். இது உங்களுக்கு சளி, இருமல், லங்ஸில் இருக்க சளி சேராமல், அதுக்கப்புறம் இந்த பல்மனரி டிசீசஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஸில் ஊற்றிக்கோங்க. இந்த கிளாஸில் வந்து குழந்தைங்கன்னா ஒரு கால் கிளாஸ்லேருந்து அரை கிளாஸ் குடிக்கலாம். பெரியவங்கன்னா முக்கால் கிளாஸ் தாராளமாக குடிக்கலாம். பட் எதையுமே டெய்லி குடிக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு எப்போ சளி இருமல் இருக்கோ அப்போ குடிக்கலாம். இல்லைனா அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் குடிக்கலாம். எதையும் டெய்லி குடிக்காதீங்க, ஓவர் டோசேஜ் ஆயிரும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு எங்கள் சேனலான Tamilnadu Family like, share and subscribe பண்ணிக்கோங்க. Thank you friends.